Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஐம்பொன் அட்டிகை தான். டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எது வேணுமோ ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன்ஸுமே அவைலபிள் இருக்குது. பிங்க் அண்ட் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த அட்டிகை வாங்கிக்கிட்டிங்கனாலுமே ஜஸ்ட் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six hundred plus shipping cost மட்டும்தான் வரும். ஆறுநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடாக இருந்தால் அறுபது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நூறுரூபா வரும். ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த மாடல் தான். ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு மல்டி ஸ்டோன்ஸ் ஓகேங்களா. ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீன் மூணு கலருமே கலந்த மாதிரி கீழே ஃபுல்லாமே ஸ்டோன் ஹேங்கிங், செயினுமே நல்லா உங்களுக்கு பட்டையாக கொடுத்துருக்காங்க. எக்ஸஸாக உங்களுக்கு பேக் செயினுமே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறதுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். எந்த அட்டிகை வாங்கிக்கிட்டிங்கனாலுமே ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு வந்து பிங்க் அண்ட் ஒயிட் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பிங்க் அண்ட் ஒயிட்டில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். வேணுங்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே இதில் பிங்க் அண்ட் ஒயிட் அதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டு அட்டிகை எல்லாமே அதே பேட்டர்ன் தான். உங்களுக்கு பியூர் ஐம்பொன் இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் அட்டிகை. ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே இதில் உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே ஸ்டோன் ஹேங்கிங்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பேக் செயின் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் தேவையில்ல. அதுலேயே பேக் செயின்ஸுமே கொடுத்துருப்பாங்க. Just six hundred plus shipping மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஐம்பொன் அட்டிகை தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனில் நம்ம கொடுத்துருக்காங்க. பீகாக் டிசைனில் ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்க மாதிரி பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரே ஒரு ஸ்டோன் ஹேங்கிங் தான் இருக்கும். மேலே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் நமக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். செயினுமே நல்லா பட்டையாக கொடுத்துருப்பாங்க. எக்ஸஸாக பேக் செயினுமே கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டு மல்டி கலருமே அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது பிங்க் அண்ட் ஒயிட்டு. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிள் இருக்குது. பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீன் மூணு கலரும் மிக்சர்லேயுமே அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த மல்டி கலர் தான். பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீன் மூணுமே கலந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. பீகாக் மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காமிச்ச அட்டிகை எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இப்போ காட்டிகிட்டு இருக்கிறதுமே சரி, இதுக்கு முன்னாடி காட்டினதுமே சரி, எதுவும் எல்லாம் எது வாங்கிக்கிட்டிங்கனாலுமே just six hundred plus shipping மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த ஒரு ஐம்பொன் அட்டிகை தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே ஸ்டோன் ஹேங்கிங். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட செயின் டைப் வந்து ஹார்டின் பேட்டர்னில் இருக்கும். எக்ஸஸாக பேக் செயின்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணுங்கிறதுல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். Just six hundred plus shipping மட்டும்தான். வேணுன்றதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த அட்டிகை தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் முகம் வந்து பதிஞ்ச மாதிரி இருக்கும். இதுவுமே மல்டி ஸ்டோன்ஸ் தான். கீழேயுமே ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. Pink, white, green multi colour stones தான் கொடுத்துருக்காங்க. செயின் டைப் we கட்டிங்கில் இருக்குது. எக்ஸஸாக பேக் செயின்ஸுமே கொடுத்துருப்பாங்க. Just six hundred plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த அட்டிகை தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சிம்பிளான டிசைனில் செயினோட பேட்டர்ன் we கட்டிங்கில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் பிங்க் கலர் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஹேங்கிங்குமே கொடுத்துருக்காங்க. எக்ஸஸாக பேக் செயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகை. ஒரிஜினல் ஐம்பொன் அட்டிகை ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன்னான்னு கேட்பீங்க வாட்ஸ்அப் பண்ணி. பியூர் ஐம்பொன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரைஸ் ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். எந்த அட்டிகை வேணால் எடுத்துக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஒரு சில அட்டிகை மட்டும் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த அட்டிகை தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. பீகாக் மாடலில் பிங்க். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முத்து. ஓகேங்களா? இது ஃபுல்லாமே ஒரிஜினல் முத்து. கீழே தொங்குறது எல்லாமே ஒரிஜினல் முத்து. இங்கே இருக்கிறதுமே ஒரிஜினல் முத்து. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனுமே கொடுத்துருக்காங்க. இதோட செயின் டைப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டையாக இருக்கும். இது மட்டும் உங்களுக்கு இதுவும் இன்னொரு அட்டிகை இருக்குது. அது வந்து பத் இதுவும் அதுவும் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா அந்த செயின் டைப்புக்காக தான் உங்களுக்கு வந்து காசு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். ஒரிஜினல் ஐம்பொன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்துமே கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் முத்துமே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். Just seven hundred plus shipping மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த முத்து அட்டிகை தான். ஒரிஜினல் ஐம்பொன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் முத்து கொடுத்துருக்காங்க. கீழேயுமே ஃபுல்லாக முத்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே செவன் ஹண்ட்ரட் தான். ஏன்னா செயின் பேட்டர்ன் அந்த மேங்கோ டிசைன் இங்கே பார்த்தீங்கன்னா அரும்பரும்பாக கொடுத்து அப்புறம் ஒரு we cutting மாதிரி கொடுத்து த்ரீ லேயர்ஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அரும்பரும்பாக இருக்கிறது we cutting, அப்புறம் மேங்கோ டிசைன் மூணு லேயரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தான் இது. இதுவும் அதுவும் செவன் ஹண்ட்ரட் வரும். மற்றது எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் ஐம்பொன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் முத்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனாக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பாலக்கா நெக்லஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கேரளா கேரளா சைடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் செயினுமே இருக்குது, ஷார்ட் செயினுமே இருக்குது, பாலக்காய் செயின் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலக்காய் தோடு ரெண்டு டைப்பில் இருக்குது, காப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் காம்போவாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நெக்லஸ் மட்டும் போதும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இதை பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீழே ஃபுல்லாமே குட்டி குட்டி கோல்டன் பா பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாலக்காய் டிசைன் கொடுத்து சுற்றிலும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. செயின் வந்து இதில் பட்டையாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேக் செயின்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுவேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த கேரளா முல்லை மொட்டு ஆரம் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபார்மிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இருக்குது. இது வந்து நெக்லஸ்ஸு, ஒன்று வந்து ஹாரம், ரெண்டுமே காம்போவாக தான் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிசைனே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மிங்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒன் கிராம் கோல்டு. இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா ஹாரம் அண்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா பேக் செயினுமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஒன் கிராம் ஹாரம் ரொம்பவே சூப்பரான டிசைனில் இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இது கேட்டுகிட்டே இருந்தீங்க, கொண்டு வந்திருக்கோம். இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே லிமிட்டட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ரொம்ப யூனிக்கான டிசைன். இதோட ஹாரமே காட்டுறேன் நான். இதுதான் இதோட ஹாரம். இதோட ஹாரம் இதான். பேட்டர்ன் வைஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங்கில் கொடுத்து பட்டையான செயினில் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபுல்லாக பட்டையாக செயின் இருக்கும். ஒன் கிராம் கோல்டு இது, ஓகேங்களா? இது ஒன் கிராம் கோல்டில் இருக்கும். இதோட ஃபுல் ஃபோட்டோ வேணும்னா நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணி நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகாது நமக்கு, பாதிக்கு பாதி தான் உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரியல் கோல்டில் அப்படியே இருக்கும். பார்க்கவே செம்மையாக இருக்கும் இதோட கலெக்ஷன். இதோட ஃபுல் ஃபோட்டோ நான் வந்து ஷார்ட்ஸ்லேயுமே அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு செப்பரேட்டாக எனக்கு ஃபுல் ஃபோட்டோ வேணும் அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் செப்பரேட்டாக சென்ட் பண்ணுவாங்க. இதான் இதோட ஃபுல் வியூ. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் மிடிலாக போட்டுக்கணும், இதை வந்து லாங்காக போட்டுக்கணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இதோட வியூ. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். இது நான் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கொடுத்துருவேன். இதோட ப்ரைஸ் மட்டும் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபோட்டோவும் வேணும் அப்படின்னீங்கன்னா ஃபோட்டோ சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா சென்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பீசஸ் லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் உங்களோட ஆர்டர் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you.